அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம பண்ணையம் மூலியமாக சிவகங்கை மாவட்டத்திலிருந்து காரைக்குடி சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய நல்ல செலக்டிவான, நல்ல குணமான, சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய, நல்ல கை வளர்ப்பிலும் இருக்கக்கூடிய நல்ல நில பசுக்கள், கன்றுகள், சினை மாடுகள், பால் மாடுகளை வந்து தமிழ்நாடு முழுவதும் கடந்த அஞ்சு வருஷமாக நல்ல முறையில் விற்பனைக்கு கொடுத்து வருகிறோம். வளர்ப்புக்கு, கோசாலைக்கு, வீட்டு பால் தேவைக்கு கேட்குறவங்க அந்த மாதிரி எல்லாருக்குமே நல்ல முறையில் கொடுத்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முக லட்சணம், உடல் அங்க லட்சணத்தோடு கூடிய நல்ல நீளமான வால் அமைப்பு, மயிலை நிறம். வீட்டுக்கென ஒரு பசு நீங்கள் நிறுத்தினாலும் இது போல் ஒரு பசுவை வாங்கி வளர்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல லட்சணமான நல்ல கொம்பு அமைப்பு, முக அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல நீளமான உடல் வாகு கொண்ட, சுத்தமாக மடிக்கூச்சம் என்பதே இல்லாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆறு பல் தரம். ஆறு பல் தரத்தில் நிறை சினை பசு இது. சினை உறுதி செய்யப்பட்டது. நல்ல ஒரு மயிலை காளைக்கு தான் இதை இணை சேர்த்துருக்காங்க. இப்போது மடி காம்புகளினுடைய விவரம் பார்த்திங்கன்னா நான்கு காம்புகளுமே நல்ல சீரான அளவில் இருக்குது. அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்குள் கன்று ஈனும் தருவாயில் இருக்கக்கூடிய இந்த நிறை சினை பசு. தோல்பை சுருக்கமும் நல்லா இருக்குது. இந்த தோல்பை சுருக்கத்தை பொறுத்து ஒரு மாட்டினுடைய கறவை திறனை நாங்கள் எளிமையாக கணிக்க முடியும். அதாவது அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்குள் கன்று போடக்கூடிய இந்த அழகான மயிலை பசு. சுழி விவரங்கள்: நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு மூன்று இடங்களிலுமே ஒரே ஒரு சுழி மட்டும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவில் இல்லை. இன்னொரு லட்சணம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி சுழின்னு சொல்லுவோம். தாடையில் இருக்கக்கூடிய சுழி இது பசுவினுடைய இரண்டு புறமுமே அருமையாக அமைஞ்சிருக்குது. இது ஒரு அதிர்ஷ்டமான சுழி. இந்த மாதிரியான சுழி இருக்கக்கூடிய ஒரு பசு போகக்கூடிய இடத்துல ஒரு நல்ல லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் கால்நடைகள் பெருகும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு நம்பிக்கை.
அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கத்திலும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. அதனால் பெண்கள், வயதானவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் கூட தாராளமாக இந்த பசுவை நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். உங்களுக்கு லக்ஷ்மி சுழியுடன் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான இரண்டாம் ஈத்து, நல்ல கறவை திறன் கொண்ட, மடிக்கூச்சம் இல்லாத நல்ல குணமான இந்த மயிலை பசு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வழக்கம் போல் முடிந்த அளவு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இந்த பதிவில் இந்த பசு குறித்த அனைத்து விவரங்களுமே காட்டியிருக்கிறோம். மேலதிக விவரங்கள் என்ன தேவைப்பட்டாலும் தயங்காமல் எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி எல்லா விவரங்களும் தெரிந்து கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த பசுவினுடைய இறுதி விற்பனை விலையாக நாம் சொல்லக்கூடியது முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறோம். அந்த விலைக்கு தகுதியான மாடு அப்படிங்கிறதையும் நாங்கள் நம்புகிறோம். வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.